எல்லாருக்கும் வணக்கம். StorySpeak English-க்கு உங்களை அன்பா வரவேற்கிறேன். வாங்க, நம்மளோட முதல் நாள் பயணத்தை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம்.
நிறைய பேர் நினைக்கிறாங்க, English-ல சரளமா பேசணும்னா Grammar மட்டும் நல்லா படிச்சா போதும்னு. ஆனா உண்மையில அது மட்டும் பத்தாது. இத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரி, ஒரு கேள்வி. உங்களுக்கு Grammar நல்லாவே தெரிஞ்சிருக்கலாம். ஆனா பேசும்போது ஏன் வார்த்தைகள் சரியான நேரத்துல வரமாட்டேங்குது? ஏன் ஒரு தயக்கம், ஒரு தடுமாற்றம் வருது? யோசிச்சிருக்கீங்களா?
அதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா முக்கியமான காரணம் இருக்கு. நீங்க English-ல பேசணும்னா அதுக்கு வார்த்தைகள், அதாவது vocabulary ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வார்த்தைகள் இல்லையா, அப்போ வாக்கியம் அமைக்க முடியாது. வாக்கியம் இல்லையா, அப்போ English-ல பேசவே முடியாது. சிம்பிள் லாஜிக் தான் இல்லையா?
சோ இந்த வார்த்தைகளை எப்படி கத்துக்கிறது? மனப்பாடம் பண்ணணுமா? தேவையே இல்ல. நாம இப்போ ஒரு புது, ரொம்பவே சுவாரஸ்யமான வழியில வார்த்தைகளை கத்துக்க போறோம்.
இன்னைக்கு நாம சரியா முப்பத்தி மூணு English வார்த்தைகளை கத்துக்க போறோம். ஆனா வெயிட், மனப்பாடம் பண்ண இல்ல. அதுக்கு பதிலா இந்த முப்பத்தி மூணு வார்த்தைகளையும் ஒரே ஒரு கதைக்குள்ள அழகா கோர்த்து, நம்மளோட கற்பனை திறனை பயன்படுத்தி வாழ்க்கையில மறக்கவே முடியாத அளவுக்கு கத்துக்க போறோம். எக்ஸைட்டிங்கா இருக்குல்ல? நம்மளோட பிளான் என்ன தெரியுமா? டெய்லி முப்பத்தி மூணு புது வார்த்தைகள். வெறும் முப்பத்தி மூணு நாள்ல நம்மால ஆயிரத்தி எண்பத்தொன்பது வார்த்தைகளை கத்துக்க முடியும். நம்ப முடியுதா? அதுவும் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம ரொம்ப ஈஸியா. சரி, இத நாம எப்படி செய்ய போறோம்? ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு நாளும் அந்த முப்பத்தி மூணு வார்த்தைகளை மூணு பார்ட்டா பிரிச்சுடுவோம். பதினொன்னு, பதினொன்னு, பதினொன்னு. ஒவ்வொரு பதினோரு வார்த்தைக்கும் ஒரு குட்டி கதை. கடைசியா இந்த மூணு குட்டி கதைகளையும் ஒன்னா சேர்த்து ஒரு முழு கதையா பாப்போம். அப்புறம் கண்ண மூடி எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி பார்க்க போறோம். அவ்வளவுதான்.
ரெடியா? வாங்க, நம்மளோட இந்த வார்த்தை சாகசத்தை ஆரம்பிக்கலாம். இதோ நம்மளோட முதல் பதினோரு வார்த்தைகள்.
ஓகே, நம்மளோட முதல் வார்த்தை அஃப்ரேட். அஃப்ரேட்னா பயம். I am afraid of the dark அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அக்ரி. ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டா I agree with யூன்னு சொல்வோம். சரி, கோபமா இருக்கிறது என்ன சொல்வோம்? ஆங்க்ரி. He is ஆங்க்ரினா அவனுக்கு கோபமா இருக்குன்னு அர்த்தம். ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கு arrive. I will arrive at five P M. அடுத்து அட்டாக், தாக்குதல். The lion attacks the deer. சரி, ஒரு மலையோட அடிப்பாகத்தை பாட்டம்னு சொல்வோம். ரொம்ப புத்திசாலியா இருந்தா அவங்கள கிளவர்னு சொல்லலாம். She is a clever girl. ரொம்ப கொடூரமானவங்கள க்ரூவல்னு சொல்வோம். ஒரு வேலையை முடிக்கும் போது அப்பாடா முடிச்சிட்டேன்னு சொல்றதுக்கு ஃபைனலிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். Finally the work is done. ஒளிஞ்சுக்கிறதுக்கு hide. Let's hide behind the tree. கடைசியா ஹண்ட். இதோட அர்த்தம் வேட்டையாடுதல் அல்லது தேடுதல். I am hunting for a new job. Super, பதினோரு வார்த்தைகள் பார்த்தாச்சு.
இப்போ இந்த வார்த்தைகளை ஒரு சின்ன கதையில கோர்க்கலாமா? வாங்க, கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு கிளவர் பையன் ஒரு பழைய மாளிகைக்குள்ள அரைவ் ஆகுறான். உள்ள போனதும் ஒரு க்ரூவல் நாய் அவனை அட்டாக் பண்ண வருது. அத பார்த்ததும் அவன் கொஞ்சம் அஃப்ரைட் ஆகுறான். ஆனா ஆங்கிரி ஆகாம வேகமா படிக்கட்டோட பாட்டம்க்கு ஓடி போய் ஹைட் பண்ணிக்கிறான். அங்க ஒளிஞ்சுக்கிட்டே தப்பிக்க ஒரு வழிய ஹண்ட் பண்றான். ஃபைனலி அந்த நாய் அவனை விட்டுட்டு போயிடுது. பாத்தீங்களா? பதினோரு வார்த்தைகளும் கதைக்குள்ள வந்துருச்சு.
அருமை! முத செட் முடிஞ்சது. இப்போ அடுத்த பதினோரு வார்த்தைகள். முதல் வார்த்தை a lot. இதுக்கு நிறையான்னு அர்த்தம். I have a lot of friends. ஒரு இடத்தோட நடுவுல இருக்கிறத மிடில்னு சொல்லுவோம். Stand in the middle of the room. அடுத்து மொமெண்ட். இதுக்கு கணம்னு அர்த்தம். Wait for a moment. நீங்க ரொம்ப சந்தோஷமா, திருப்தியா ஃபீல் பண்ணா I'm ப்ளீஸ்டுன்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்கறது promise. I promise I will help you. ஒரு கேள்விக்கு பதில் சொல்றது reply. Please reply to my email. பாதுகாப்பா இருக்கீங்கன்னா ஐம் சேஃப்னு சொல்லலாம். ஒரு தந்திரம் செஞ்சு ஜெயிக்கிறது ட்ரிக்னு சொல்லுவோம். ஒரு வேலையை நல்லபடியா செய்யறத வெல்னு சொல்லலாம். You did the job well. ஒரு சாகச பயணத்தை அட்வென்ச்சர்னு சொல்லுவோம். கடைசியா ஒரு இடத்தை நெருங்கி போறத அப்ரோச்னு சொல்லலாம். Let's approach the building slowly.
சரி, நம்ம கதைய தொடரலாமா? அந்த பையனோட அட்வென்ச்சர் தொடருது. அவன் அந்த பில்டிங்கை மெதுவா அப்ரோச் பண்ணி அதோட மிடில்க்கு போறான். அந்த மொமெண்ட்ல அவனுக்கு முன்னாடி அ லாட் ஆஃப் பூட்டப்பட்ட கதவுகள் இருக்கு. ஆனா அவன் ஒரு சின்ன ட்ரிக் பயன்படுத்தி ஒரு கதவை திறந்து சேஃபா உள்ள போயிடுறான். இதனால அவனுக்கு ரொம்ப ப்ளீஸ்டா இருக்கு. இனிமேல் தைரியமா இருக்கணும்னு தனக்கு தானே ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கிறான். அப்போ பார்த்து அவன் ஃப்ரெண்ட் மெசேஜ் அனுப்ப இவன் I am சேஃப்னு வெலா ரிப்ளை பண்றான். சூப்பர்!
சூப்பர். இப்போ நம்மளோட கடைசி பதினோரு வார்த்தைகள். கவனமா ஒரு வேலையை செய்யும் போது கேர்ஃபுல்லின்னு சொல்லலாம். Drive carefully. அடுத்து கெமிக்கல், அதாவது ரசாயன பொருள். புதுசா ஒன்ன உருவாக்குறது create. Let's create something new. கெட்டவங்கள ஈவில்னு சொல்லலாம். அறிவியல் சோதனைய எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவோம். ஒரு உயிரை பறிக்கிறது கில். இது ஒரு நெகட்டிவான வார்த்தை. ஆய்வு கூடத்தை லெபார்டரின்னு சொல்லுவோம். சிரிக்கிறதுக்கு லாஃப். ரொம்ப சத்தமா இருந்தா loud. The music is too loud. பதட்டமா உணர்றது நர்வஸ்னு சொல்லுவோம். கடைசியா எந்த ஒரு சத்தத்தையும் நாய்ஸ்னு சொல்லலாம். What's that noise?
இப்போ நம்ம கதையோட கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. அந்த பையன் உள்ள போன இடத்துல ஒரு லெபார்டரி இருக்கு. அங்க ஒரு ஈவில் சயின்டிஸ்ட் ஒரு ஆபத்தான கெமிக்கலை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஏதோ தப்பா கிரியேட் பண்ணிட திடீர்னு ஒரு லவுட் நாய்ஸ் கேக்குது. அந்த நாய்ஸ் கேட்டதும் பையன் நர்வஸ் ஆகி யாரையும் கில் பண்ணிடக்கூடாதுன்னு கேர்ஃபுல்லி அந்த இடத்த விட்டு வெளியேறிடுறான். வெளியில சேஃபா வந்ததும் அவனுக்கு வந்த சிரிப்ப அடக்க முடியாம நிம்மதியா லாஃப் பண்றான்.
அவ்வளவுதான். மூணு குட்டி கதைகளையும் பார்த்தாச்சு. இப்போ நாம கத்துக்கிட்ட முப்பத்தி மூணு வார்த்தைகளையும் வச்சு நம்ம முழு கதையும் ஒரு தடவை சொல்லி பார்க்கலாம் வாங்க.
இப்ப நம்ம முழு கதையும் ஒரு தடவை அழகா சொல்லி பாப்போம். உங்க மனசுல ஒரு படமா ஓட விடுங்க. ஒரு கிளெவர் பையன் ஒரு இடத்துக்கு அரைவ் ஆகுறான். ஆனா ஒரு குரூவல் நாயோட அட்டாக்கால அஃப்ரேட் ஆகி ஆங்க்ரி ஆகாம படிக்கட்டோட பாட்டம்ல போய் ஹைட் பண்ணிக்கிறான். தப்பிக்க வழிய ஹண்ட் பண்ணி ஃபைனலி தப்பிச்சிடுறான். அவனோட இந்த அட்வென்ச்சர் ஒரு பெரிய பில்டிங் அப்ரோச் பண்ணும்போது தொடருது. அதோட மிடில்ல ஒரு மொமெண்ட்ல அ லாட் ஆஃப் பிரச்சனைகள் வருது. ஆனா ஒரு ட்ரிக் பயன்படுத்தி சேஃப் ஆகுறான். அவனுக்கு ரொம்ப ப்ளீஸ்ட். தனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டு உள்ள போக, அங்க ஒரு லேபரேட்டரியில ஒரு ஈவில் சயின்டிஸ்ட் கெமிக்கல் வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கிரியேட் பண்ணறான். திடீர்னு ஒரு லவுட் நாய்ஸ் கேட்க பையன் நர்வஸ் ஆகுறான். ஆனா கேர்ஃபுல்லி அங்கிருந்து வெளியேறி யாரையும் கில் பண்ணாம தப்பிச்ச சந்தோஷத்துல நிம்மதியா லாஃப் பண்றான். ரொம்ப அருமை. இப்போ மெதுவா உங்க கண்களை மூடி அமைதியா உட்காருங்க.
இந்த முழு கதையும் ஒரு சினிமா மாதிரி உங்க மனசுல ஓட விடுங்க. அந்த புத்திசாலி பையன், அந்த நாய், அந்த பில்டிங், அந்த விஞ்ஞானி, ஒவ்வொரு காட்சியும் பாருங்க. இப்போ அந்த வார்த்தைகள் ஒன்னொன்னா உங்க மனசுல தோணுதான்னு கவனிங்க. அஃப்ரேட், கிளெவர், அட்டாக். பாருங்க, வார்த்தைகள் தானா வரும்.
இதுதான் ஸ்டோரி ஸ்பீக் இங்கிலீஷோட மேஜிக். இங்க மனப்பாடம் கிடையாது. கதை, படங்கள், நம்மளோட கற்பனை, இது மட்டும் போதும். இந்த கதை உங்க மனசுல இருந்தா போதும், அந்த முப்பத்தி மூணு வார்த்தைகளும் தானா உங்க நினைவுக்கு வந்துரும்.
நம்மளோட இந்த English கத்துக்கிற பயணம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு.
நீங்களும் இங்கிலீஷ எந்த பயமும் இல்லாம முழு நம்பிக்கையோட பேசணும்னு ஆசைப்பட்டா,
மறக்காம ஸ்டோரி ஸ்பீக் இங்கிலீஷ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு புது கதை, புது அனுபவம், கூடவே முப்பத்தி மூணு பவர்ஃபுல்லான வார்த்தைகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
அடுத்த வீடியோல டே டூக்கான ஒரு புது கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கதைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கிலீஷ்ல பேசுங்க. நன்றி.